தேவனே உந்தன் திரு சமூகம் என் முன்னே என்றும் செல்லட்டும். ஆறுதல் எந்தன் பாதை தெரியாத குருடனை போல். பாதை அப்பா எங்க மேல நீங்க வச்ச அன்பை நம்புறோம். வழிகாட்டி உந்தன் சமூகம் போதுமையா. உந்தன் சமூகம். கண்ணீரின் பள்ளம் கடக்கையிலே கண்ணீரின்
பள்ளம் கடக்கையிலே கண்ணீரால் படுக்கை நனையும் போது
கண்ணீரை நீரூற்றார்
கண்ணீரை நீரூற்ற மாற்றி
கலிகூற பண்ணும் சமூகமே.
களி கூற
கண்ணீரின் பள்ளத்தாக்கை கடக்க பண்ணி ஜெயிக்க பண்ணி உம்முடைய பிள்ளைகளை கலிகூற பண்ணுங்கப்பா.
களி கூற பண்ணும் உம் சமூக
சத்துரு சோதனை பெருகுவதால் சத்துரு
சோதனை பெருகுவ
சக்தி இழந்து தியக்குகை
சக்தி இழந்து
சத்துவம் தந்து என்னை தேற்று.
சத்துவம்
வலது கரத்தை உயர்த்தி ஜெய வீரனாய் மாற்றும் சமூகமே.
என்னை ஜெய வீரனாய்
எல்லாரையும் மாற்றுங்க. அன்பு கூறுகிறவராலே ஜெயிக்க போறோம்.
ஜெய வீரன்
அன்பு கூறுகிறவராலே ஜெயிக்க போறோம். ஓ மேகம் மீதினில்
மேகமீதினில் நீர் வரும் நாள் விண்ணிலே
விண்ணவர் சாயலாய் என்னை மாற்றும் உந்தன் சமூகம். உங்க சமூகம் தாங்கப்பா.
உந்தன் சமூகம்
எல்லாரும் முடிந்த ரெண்டு கைகளை உயர்த்தி தேவனே உந்த தேவனே.
திருச்சமூகம்
யாரையும் தனியா விட்டுறாதீங்க ஆண்டவரே.
என் முன்னே என்றும் செல்லட்டுமே.
உங்க ஆளுகைக்கு கீழே, உங்க ஆளுகைக்கு கீழே சபை இருக்கு.
ஆறுதல் எந்தன் வாழ்வினிலே அன்பரே உம் சமூகமே,
ஆளுகைக்கு கீழே ஜீசஸ்.
அன்பரே சமூகமே.
அப்படியே ஒரு ரெண்டு